Sivagangai Ajithkumar lockup மரணம் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்கு. தமிழ்நாடு அரசு தரப்புலேருந்து அந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றிருக்காங்க. பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆறுதல் சொல்லி அவங்களுக்கான உதவிகளையும் செஞ்சுருக்காங்க. இருந்தாலும் அரசாங்கம் இதை கையாண்ட விதம் சரியானதா அப்படிங்கிற கேள்வி வந்து இன்னைக்கு பொதுமக்களால் எழுப்பப்படுது. எந்த இடத்துல அரசு இன்னும் கூடுதல் கவனத்தோட செயல்படணும்னு பார்க்குறீங்க?
இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில் அரசு வந்து கூடுதல் கவனத்தோடு செயல்படாதனால தான் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு ஏற்பட்டிருக்கு அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா காவல்துறையை பொறுத்தவரையில் நிறைய இடங்கள்ல வந்து இந்த மாதிரி அத்துமீறல் செய்வதை நம்ம பார்க்க முடியுது. அங்கங்கே வந்து எப்பாவது வீடியோ ரிலீஸ் ஆகும்போது வீடியோ யாராவது எடுத்து அதை வந்து சோஷியல் மீடியாவில் வைரல் பண்ணும்போது இதை வந்து ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு நிலைக்கு போகும் பொழுது அவங்க ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க. இல்லைன்னா இந்த மாதிரியான ஒரு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுப்பதில்லை பொதுவாக அப்படின்றதான் பார்க்க முடியுது. இந்த நிகழ்வை பொறுத்தவரையில் 27ஆம் தேதி இந்த சம்பவம் நடக்குது. 27 நைட்டு நினைக்கிறேன் அவர் இறந்து போயிடுறாரு. 28ஆம் தேதி எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கலை. அதுக்கு பிறகு தான் அவங்க வந்து அவங்க 5 காவலர்களை நீதிமன்றத்தில் நிச்சயமாக கேள்வி கேட்பாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அவங்கள வந்து கைது பண்ணுறாங்க. இந்த சம்பவம் நடக்குது. ஓகே, இப்போ இந்த காவல்துறையினுடைய நடவடிக்கை அப்படின்றது ஒரு வீடியோவில் பதிவு செய்யாமல் இருந்திருந்தா, அதாவது அந்த வீடியோ வந்து ரிலீஸ் ஆகாமல் இருந்திருந்தா இந்த சம்பவத்துக்கு பல்வேறு கட்டுக்கதைகளை கட்டி விட்டுருப்பாங்க. இந்த சம்பவம் வெளியே தெரியாமல் போயிருக்கும். அந்த அஜித்குமார் என்ற அந்த இளைஞர் வந்து ஒரு குற்றப்பட்டத்தோட இறந்திருப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த மாதிரியான கதைகளை கட்டி விட்டுருப்பாங்க. இன்னைக்கு அந்த வீடியோ வெளியானதன் காரணமாக இன்னைக்கு அரசுக்கு பெரிய ஒரு சிக்கலாக அது மாறி இருக்கு. ஏன்னா தப்பிக்கவே முடியாத அளவுக்கு எந்த ஒரு காரணங்களையும் ஒரு விளக்கமாகவோ நியாயப்படுத்துவதற்கு சொல்ல முடியாத ஒரு நிலைக்கு அரசு தள்ளப்பட்டிருக்கு அப்படின்றது நான் பார்க்குறேன். இதில் ரொம்ப கவனிக்க வேண்டியது என்னன்னா, இதில் நிறைய பேர் இதை பற்றி பேசவே இல்லை. இந்த 6 காவலர்களும் முதல் முறையாக இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணுறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஏன்னா எந்த ஒரு ஈவு இறக்கமும் இல்லாமல் 6 பேர் சேர்ந்து ஒரு அப்பாவி இளைஞனை அடிக்கிறது அப்படின்றது யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அட்லீஸ்ட்டு இப்போ ஒரு 3 பேர் வந்து ஒருத்தனை அடிக்கிறாங்க அப்படின்னா அதில் ஒருத்தனாவது வந்து கொஞ்சம் ஒரு ஈவு இறக்கத்தோட விடுங்கப்பா போதும்பா அவன் செத்துற போகிறான் அப்படின்னாவது சொல்லுவானு. அந்த மாதிரி இல்லாமல் 6 பேர் சேர்ந்து ஒருத்தனை கொன்றிருக்காங்க அப்படின்னா அது எத்தகைய ஒரு மனநிலையோட அந்த செயல்களாக ஒருங்க செஞ்சுருப்பாங்க அப்படின்றத நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது. இப்போ அந்த 6 காவலர்களும் ஒரு சாதாரண ஒரு மனநிலையோடு தான் இந்த மாதிரியான ஒரு அடிதடி தாக்குதலை அவங்க பண்ணாங்களா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அது வந்து விசாரிக்கப்பட வேண்டியது. ஏன்னா எந்த ஒரு விட்னஸும் இல்லாமல் அவங்க அழிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக அந்த கோயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில்னு சொல்கிறாங்க. அந்த கோயிலை சுற்றி சிசிடிவி கேமராக்கள்லாம் இருந்திருக்கு. ஆனால் எல்லா ஃபுட்டேஜஸும் இவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
எந்த ஃபுட்டேஜஸுமே இல்லை அப்படின்ற ஒரு தகவல் சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த காவலர்கள் வந்து இந்த இளைஞரை கொன்றதுக்கு பிறகு, அடிச்சே கொன்னதுக்கு பிறகு அவங்க சரியான மனநிலையோடு தான் அந்த விசாரணையை நடத்துனாங்களா அப்படின்ற எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை. அவங்க வந்து மது அருந்தி இருந்தாங்களா, இல்லை வேற ஏதாவது போதை பழக்கத்தோட அவங்க இந்த செயலை செஞ்சாங்களா, எந்த ஒரு விட்னஸுமே கிடையாது. இப்போ யாரோ ஒரு உயரதிகாரி சொல்லி தான் இவங்க செஞ்சுருக்காங்க அப்படின்னு அந்த காவலர்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் சொல்கிறாங்க. அப்போ அந்த உயரதிகாரி யார்? இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி கேஸில் வந்து யார் அந்த சார் அப்படின்ற கேள்வியை கேட்டாங்கல்ல, இப்போ யார் அந்த உயரதிகாரின்ற கேள்வியை வந்து எதிர்கட்சிகள் எழுப்ப வேண்டிய நிலையில் இருக்காங்க. ஆனால் எதிர்கட்சிகளை பொறுத்தவரையில் இந்த விஷயத்தை வந்து இதனுடைய கோருக்கு போய் கேள்வி கேட்டாங்களா அப்படின்றதும் ஒரு பெரிய கொஸ்டினாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
எல்லாருமே சாத்தான்குளத்தை கம்பேர் பண்ணுறாங்க. சாத்தான்குளத்து ஆளுங்கட்சி என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் சாத்தான்குளத்தை எப்படி ஹேண்டில் பண்ணீங்கன்னு தெரியும், நாங்கள் அப்படியெல்லாம் பண்ணாமல் இன்றைக்கி சட்டப்படி நடவடிக்கை எடுத்திருக்கோம், பாதிக்கப்பட்டவங்க பக்கத்தில் அரசு நிற்குதுன்னு ஆளுங்கட்சி இன்றைக்கி பேசுது. ஆனால் எதிர்கட்சிகள் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இதில் எத்தனையோ லூப் ஹோல்ஸ் இருக்குது, பல விடை தெரியாத கேள்விகள் இருக்குது, அதை எல்லாத்தையும் சுட்டிக்காட்டி கேள்வி எழுப்பியிருக்கா? ஒரு பொறுப்பான எதிர்கட்சியாக செயல்பட்டிருக்காங்களா?
இப்போ சாத்தான்குளம் சம்பவத்தையும் இதையும் நம்ம வந்து ஒப்பிடவே முடியாது. அதுவும் ஒரு கொடூரமான மரணம், கொடூரமான கொலை, இதுவும் ஒரு கொடூரமான கொலை. இதை ரெண்டையும் வேறுபடுத்தியெல்லாம் பார்க்க முடியாது. அங்கே வந்து தொலைக்காட்சியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சிஎம், அப்போது இருந்த சிஎம் சொன்னார். இவர் வந்து நேற்று நீங்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசின விதத்தை பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பிரச்சனையுடைய தீவிரத்தன்மையை உணர்ந்து கொள்ளாமல் காவல்துறை அதிகாரிகள் என்னப்பா அந்த சம்பவம் நடந்துச்சு, என்னாச்சு, சரியான நடவடிக்கை எடுத்துட்டீங்களா அப்படின்னு கேட்டிருப்பாரு. அவங்க வந்து எல்லா நடவடிக்கையும் எடுத்துட்டோம், குற்றவாளிகளை கைது பண்ணிட்டோம் அப்படின்னு ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ரெஸ்பான்ஸை அவர் வந்து பத்திரிகையாளர்கள் முன்பு சொல்கிறார். ஈவினிங் தான் வந்து அவர் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துக்கு அழைத்து ஃபோன் பண்ணி பேசுகிறாரு, அமைச்சர் மூலமாக பேசுகிறாரு, அதெல்லாம் பார்க்க முடியுது. ஸோ அந்த தன்மையை ஏன் காலையிலே அவர் காமிக்கல, இல்லை அதுக்கு முந்தைய நாளே வந்து ஏன் காமிக்கல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு இதில் ஆர்வம் காமிச்சிருக்கீங்க, இந்த பிரச்சனைக்கு யார் காரணம், இதை எப்படி முடித்து வைப்பது, இதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு எப்படி தண்டனை பெற்று தருவது அப்படின்னு ஒரு முதலமைச்சர் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு துறை சார்ந்த ஒரு சம்பவம், ஒரு பிரச்சனையில் எவ்வளவு ஈடுபாடோடு அவர் நடந்திருக்கார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ அவருடைய செய்தியாளர் சந்திப்பு ஒரு முறை பார்த்துட்டு அவர் ஈவினிங் வந்து சாரிமான்னு அவங்கள்ட்ட பேசுறதையும் கேட்டு பாருங்க, எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்றது உங்களால் புரிஞ்சுக்க முடியும். பொதுவாக அவரை வந்து நம்ம குறை சொல்றதுக்காக சொல்ல, முதலமைச்சரை பொறுத்தவரையில் அவர் மீது இருக்கக்கூடிய கிரிட்டிசிசமே இது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளர்கள் ஆட்சி செய்யவில்லை, இங்கே அதிகாரிகள் தான் ஆட்சி செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விமர்சனத்தை தொடர்ந்து எதிர்கட்சிகளும் பத்திரிகையாளர்களும் பல்வேறு சமயங்களில் சுட்டி காமிச்சிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா இந்த அரசுக்கு வந்து கட்சியின் சார்பாக வந்த பிரச்சனைகளை விட அதிகாரிகள் மூலமாக வந்த பிரச்சனை அப்படின்றது ஓராயிரமா இருக்கு. அது மிகப்பெரிய ஒரு சிக்கலையும் அவர்களுக்கு இந்த தேர்தலில் ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு பிரச்சனையாக மாறி இருக்கு. அப்ப அவருடைய ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய துறையை வந்து அவர் இன்னும் கவனத்தோட செயல்பட்டு இருக்கணும், அணுகி இருக்கணும் அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்து அவர்கிட்ட இருக்கு. இதை உண்மையாகவே சீரியஸாக முதலமைச்சர் எடுத்துக்கொண்டு இனி வரக்கூடிய நாட்கள்ல இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடைபெறாத வண்ணம் அவர் வந்து பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன்.
அந்த இளைஞர் காவல்துறையினரால் அடித்து கொல்லப்பட்ட பிறகு அந்த வீடியோ வருது. வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் அதுல எந்த அளவுக்கு ஒரு கொடூரம் இருக்கு அப்படிங்கிறது சமூகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியுது. ஆனா இதுல இன்னும் ஒரு சைடு இருக்கு. அதாவது புகார் கொடுத்தவங்க எந்த அடிப்படையில புகார் கொடுத்தாங்க, உண்மையிலேயே அவங்க நகை அங்க இருந்துச்சா? சரி, இவ்வளவு பெரிய பிரச்சனையா இது மாறிடுச்சு, இப்போ வரைக்கும் அந்த நகை கிடைக்கல அப்படின்னா ஒரு 10 சவரன் நகை காணாம போயிருக்கு, அதை கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தான் காவல்துறையினுடைய செயல்பாடு இருக்கா? அது எங்க தான் போச்சுன்ற ஒரு கொஸ்டின் வருது இல்லையா? இப்போ இந்த இடத்துல தான் பல சந்தேகங்கள் வருது. யார் சொல்லி இவங்க வந்து 10 சவரன் நகைக்கு இவ்வளோ வேகம் காட்டுறாங்க? எத்தனையோ இடங்கள்ல நம்ம நியூஸ்ல பாக்குறோம், வாரம் வாரம் நம்ம ஏதாவது ஒரு நியூஸை பார்ப்போம், 50 சவரம் காணும், 100 சவரம் காணும்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகள்லையும் காவல்துறை இதே மாதிரி வேகம் காட்டியிருக்கா? அப்படி இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு மட்டும் இந்த பிரச்சனையில மட்டும் இவ்வளவு வேகம் காட்ட வேண்டிய அவசியம் என்ன? அந்த இடத்துல ஒரு சந்தேகம் வருது.
மக்களை பொறுத்தவரையிலே வேற்று கிரகத்தில் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஏதோ ஒரு காரணத்துக்காக காவல் நிலையத்துக்கு போயிருப்பாங்க. ஒரு கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறதுக்கு அங்கே உள்ள காவலர்கள் காட்டக்கூடிய அலட்சியம் என்ன அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும், ஏதோ ஒரு வகையில் உணர்ந்திருப்பாங்க. ஓகே, ஸோ இப்போ இந்த கேஸை பொறுத்தவரையில அவ்வளவு துரிதமாக, அதுவும் ஒரு கம்ப்ளைண்ட் எடுத்துக்காம எஃப்ஐஆர் போடாமல் எதுவுமே செய்யாமல் ஒரு தனிப்படை குழு, ஒரு டீம் போய் ஒரு இளைஞரை எப்படியெல்லாம் வந்து அடிக்கக்கூடாதோ அப்படியெல்லாம் அடித்து அவனை கொன்றிருக்காங்க. அப்படின்றப்ப இதில் வந்து உள்நோக்கத்தோட இதுக்கு வந்து அந்த 10 பவுன் நகை மட்டும் காரணமாக இருப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஒரு நகை காணாமல் போச்சு அப்படின்னா இப்போ அது சயின்டிஃபிக்காக வந்து காவல்துறையும் அப்ரோச் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இல்லையா? இப்போ நம்ம வந்து ஒரு செய்தி எடுக்கிறோம் அப்படின்னா அந்த செய்தியை எப்படி எழுதணும், அதுக்கு என்ன ஹெட்லைன் கொடுக்கணும் அப்படின்றது எல்லாமே நமக்கு தெரியும் பை எக்ஸ்பீரியன்ஸ். அதே மாதிரி இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு திருட்டு சம்பவம் நடந்திருக்குன்னா அந்த திருட்டு சம்பவத்துக்கு என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குது, என்னென்னலாம் பண்ணியிருப்பாங்க அப்படின்றதுக்கு விசாரிப்பதற்கு ஒரு அணுகுமுறை இருக்குது. அந்த கம்ப்ளைண்ட்டை ஃபார்மலாக ரிசீவ் பண்ணிட்டு சந்தேகப்படக்கூடிய நபரை வந்து அப்சர்வ் பண்ணி அவர்கிட்ட இருந்து அந்த உண்மையை வந்து வெளிக்கொண்டு வருவதற்கு நிறைய சயின்டிஃபிக்கான அப்ரோச்சஸ் இருக்குது. அதெல்லாம் பயன்படுத்தாமல் உடனடியாக 6 பேரும் போய் வெவ்வேறு இடங்களில் கூட்டு போய் அடிக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக இது வந்து 10 பவுன் நகைக்கு வந்த பிரச்சனையாக எனக்கு தெரியல. இப்போ அந்த நிகிதான்ற ஒரு பெண் வந்து தலைமைச் செயலகத்தில் அவருடைய கணவர் ஒர்க் பண்ணுறதாகவும் அவருக்கு தெரிஞ்ச ஒரு நபர்கிட்ட உயரதிகாரியிட்ட அவர் வந்து சொல்லி அந்த உயரதிகாரி எஸ்பிக்கோ இல்லை டிஎஸ்பிக்கோ ஃபோன் பண்ணி சொல்லி உடனடியாக தனிப்படை அமைத்து இந்த பையனை வந்து இவ்வளவு கொடூரமாக கொன்றிருக்காங்க அப்படின்ற தகவல் வருது. இப்போ அதுக்கு முக்கியமான காரணம்ன்றது வந்து நகை மட்டும் இல்லை, அவங்க வந்து 500 ரூபா பணம் கேட்டிருக்காங்க. அந்த 500 ரூபாயை கொடுப்பதற்கு அவங்க விருப்பப்படலை, ஒரு 100 ரூபா தான் நான் தருவேன் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வாக்குவாதம் இங்கே நடந்திருக்கு. அந்த வாக்குவாதத்தில் நான் யார் தெரியுமா, நான் யாருடைய மனைவி தெரியுமா அப்படின்றத அவங்க வெளிக்கொண்டு வருவதற்காகவும் தன்னுடைய அதிகாரத்தை, தன் கணவருடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகமாக பயன்படுத்துவதற்காக அவர் இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்ற ஒரு தகவல் சொல்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு நிறைய கேள்விகளை சோஷியல் மீடியாலேயே கேட்குறாங்க. இந்த கேள்விகள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய கேள்விகள். உதாரணத்துக்கு வந்து மதுரையிலிருந்து 25 கிலோமீட்டர் மடப்புரம் கோயிலுக்கு காரை ஓட்டி கொண்டு வந்த மகள் நிகிதா அவங்க அம்மாவோட போகிறாங்க. பின் சீட்டில் நகை வந்து வைக்கப்பட்டிருந்திருக்கு. அவங்க வந்து ஸ்கேன் பண்ணணுன்றதுக்காக அவங்க எல்லாத்தையும் கழட்டி ஒரு பேக்கில் போட்டு போயிருக்காங்க. இப்போ முன்பின் பழக்கம் இல்லாத ஒரு நபர்கிட்ட வந்து சாவியை கொடுத்து நீங்கள் வந்து பார்க் பண்ணிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க தான் கார் ஓட்டிட்டு வர்றாங்க. அவங்களுக்கு பார்க் பண்ண தெரியலை அப்படின்னா உண்மையில அவங்கள்ட்ட லைசன்ஸ் இருக்குதா அப்படின்றதே பெரிய கேள்வி. ஒரு பார்க் பண்ண தெரியாத ஒரு நபர் எப்படி வந்து லைசன்ஸ் வச்சிருப்பாரு அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. அதுவே வந்து சட்ட விதிமீறல். இப்போ அவர்கிட்ட கொடுத்து பார்க் பண்ண சொல்லியிருக்காங்க. அவர் வந்து பார்க் பண்ண போனவர் இவங்க கோயிலுக்குள்ளே போயிட்டாங்க. அவர் பார்க் பண்ண போனவர் வந்து ஒரு 45 நிமிஷத்துக்கு பிறகு வர்றாரு. இவங்களும் 45 நிமிஷத்துக்கு பிறகு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வர்றாங்க. வந்த பிறகு அவங்க வந்து காரை வாங்கிட்டு திருப்பி போயிடுறாங்க. கொஞ்சம் தூரம் போயிட்டு வந்து நகையை காணோம் அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இப்போ இந்த எக்ஸ்பிளனேஷன் இருக்குல்ல, இது யார் சொன்னான்னா நிகிதாவே சொல்கிறாங்க. முகத்தை மறைச்சிக்கிட்டு அவங்களே வந்து ஒரு செல்ஃப் எக்ஸ்பிளனேஷன் அவங்க அம்மாவோட உட்காந்து இந்த விஷயம் வந்து ரொம்ப பெரிதாக்கவும் யாரோ சொல்லியிருப்பாங்க போல, இந்த மாதிரி ஒரு வீடியோ நீங்கள் வந்து ஒரு செல்ஃப் எக்ஸ்பிளைனர் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல. அதனால அவங்க வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அவங்க ஒரு வீடியோ வந்து போடுறாங்க. அந்த வீடியோவில் அவங்களே சொன்ன உதாரணம். ஸோ அவங்க சொன்ன எதுவுமே வந்து பொருந்தக்கூடிய வகையில் இல்லை அப்படின்றது இங்கே வந்து சுட்டி காட்டப்படுது. ஒருவேளை வந்து காரில் வந்து நகை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நகையை வந்து யாராவது மறப்பாங்களா? ஒரு பெண்கள் வந்து எப்பயுமே வந்து நகை மீது ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியவர்கள். அவங்க வந்து ஒன்று அதை மறைச்சி வச்சுட்டு போவாங்க, இல்லை யாருக்கும் தெரியாமல் அதை எப்படி வச்சுக்கணுமோ சேஃப்கார்ட் பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணிட்டு போவாங்க. காரில் எப்படி வச்சுட்டு போவாங்க, எப்படி மறந்து வச்சுட்டு போவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதே மாதிரி இப்போ போகிறது வந்து ஸ்கேன் பண்ணுறது. பொதுவாகவே ஸ்கேன் பண்ண போகும்போது நகைகள் எல்லாத்தையுமே கலட்ட சொல்லுவாங்கன்றது எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு பேசிக் தெரியும். அப்போ அந்த நகைகளை போட்டுட்டு ஏன் போனாங்க? இப்போ அவங்க கோயிலுக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அட்லீஸ்ட் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு அவங்க வந்து நகைகளை பேக்கில் கழட்டி வச்சுட்டு ஸ்கேன் பண்ணுறதுக்கு போகிறாங்கன்னா கூட ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இருக்குது. அந்த உதாரணம் வந்து அக்செப்ட் பண்ணக்கூடிய வகையில் இருக்குது.
இங்கே வந்து கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே கழட்டி வச்சுட்டு போகிறாங்க. அப்போ அவங்களுடைய அந்த எக்ஸாம்பிள்ஸ், அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள், நடந்த சம்பவம் அதை அவங்க வந்து நரேட் பண்ணுறது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு முன்னுக்கு பின் முரணாக இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இப்படி நிறைய கேள்விகள், சிக்கல்கள் இந்த கேஸை பொறுத்தவரையில் இருக்குது. இப்போ தமிழக அரசை பொறுத்தவரையில் அவங்களுக்கு வேறு வழி இல்லாத சூழ்நிலையில தான் இப்போ வந்து சிபிஐ விசாரணைக்கு அவங்க மாற்றிருக்கிறாங்க அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. ஏன்னா சமூக வலைதளங்களாக இருக்கட்டும், இன்னைக்கு வந்து எதிர்கட்சியாக இருக்கட்டும், பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும், எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க. இந்த சம்பவத்தை வந்து நியாயப்படுத்தவே முடியாது. அது முதலமைச்சரும் அக்செப்ட் பண்ணிக்கிறார். வேற வழியே இல்லை அவங்களுக்கு. ஏன்னா எலெக்ஷன் நியர்பை இருக்கிறதுனால நிச்சயமாக காவல்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சிபிசிஐடி வந்து விசாரிச்சாலும் இதில் உண்மைத்தன்மை வராது அப்படின்றதுனால இப்போ வேற வழி இல்லாமல் சிபிஐக்கு மாற்றிருக்காங்களே தவிர இல்லை வேற எதுவும் காரணங்கள் சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. இப்போ இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, யார் அந்த உயரதிகாரி, எந்த உயரதிகாரி சொல்லி டிஎஸ்பி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த 6 தனிப்படை காவலர்கள் வந்து போய் அந்த பையனை அடித்து உதச்சி அவனை கொன்னாங்க அப்படின்றத கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு தேவை இப்போ ஏற்பட்டு.
அதே நேரத்தில் இன்னொரு விஷயமும் இதில் இருக்குன்னு நான் பார்க்குறேன். அதாவது இப்போ இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்குது அப்படின்னா எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் இமீடியட்டாக ஒரு கவுண்டர் மெஷர் கொடுப்பாங்க. அதாவது அவங்களுடைய அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது, எதிர்கட்சிகள் இதை பெருசாக்கிடக்கூடாதுங்கிறதுக்காக சில நடவடிக்கைகள் எடுப்பாங்க. அந்த மாதிரி சில நடவடிக்கைகள் தான் இதுவரைக்கும் எடுக்கப்பட்டிருப்பது. யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா பாருங்க நாங்கள் இதெல்லாம் பண்ணிட்டோம்னு சொல்லி அவங்க வாயை அடைச்சிடலாம். ஆனால் இன்னொரு முறை இது நடக்காது, இன்னொரு போலீஸ் ஸ்டேஷனில் இது நடக்காது, இன்னொரு போலீஸ் ஆஃபீஸர் இப்படி நடந்துக்க மாட்டாரு அப்படிங்கிறத உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் எந்த அரசாங்கங்களும் நடவடிக்கை எடுக்கிறது இல்லைன்றது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது.
ஆமாம், ஒரு எஸ்ஓபியை அவங்க வெளியிடவே இல்லையே. இப்போ இதெல்லாமே வாய்மொழி உத்தரவாகவும் முதலமைச்சரை பொறுத்தவரையில் பல தருணங்கள்ல அதை வெளிப்படுத்தியிருக்காரு. சட்ட ஒழுங்கு காவலர்கள் மத்தியில் பேசும் பொழுதும் இதை வந்து அவர் வெளிப்படுத்தியிருக்கார். நிறைய வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது உங்களால் அப்படின்றதையும் வெளிப்படுத்தியிருக்காரு. இருந்தாலும் அதை வந்து காவலர்கள் கேட்பது போல இல்லை. ஏன்னா இங்கே வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேங்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது தான் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ உயரதிகாரிகள் அப்படின்னா உயரதிகாரிகள் தவறிழைக்கும் போது அவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டு, அதை கடைநிலை காவலர்கள் தவறிழைக்கும் போது அவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டு. இதே இது வந்து ஒரு உயரதிகாரி தவறிழைத்திருக்கிறார் அப்படின்னா இப்போ அவர் மீது என்ன நடவடிக்கை நீங்கள் எடுக்க போறீங்க? இப்போ நீங்கள் வந்து ஒரு காத்திருப்பு ஒரு பட்டியலில் வைக்கிறதோ ஒரு சஸ்பெண்ட் பண்ணுறது மட்டும் போதுமானதா? இப்போ அந்த வேலையை ஒருத்தர் வேலை கொடுக்குறாரு, அந்த வேலையை செஞ்சவருக்கு வந்து இப்போ கைது நடவடிக்கை, மற்றவர்களுக்கெல்லாம் வந்து சஸ்பென்ஷன்னா அது எப்படி வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து எழுப்புறாங்க. பொதுவாக மக்களை பொறுத்தவரையில் அரசுகிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க? காவலர்கள் வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு சூழலை இங்கே ஏற்படுத்தணும், மரியாதையை வந்து தரணும். இந்த ரெண்டத்தை தவிர வேற என்ன எதிர்பார்க்குறாங்க?
இல்லை, இன்னும் சொல்லப்போனால் காவல்துறை உங்கள் நண்பன் அப்படிங்கிற அந்த பாப்புலரான டேர்மை வந்து அடிக்கடி சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில் இன்னைக்கு ஒரு எந்த தப்பும் பண்ணாமல் தன்னுடைய லைஃப்பை நிம்மதியாக வாழணும்னு நினைக்கிற ஒரு குடிமகன் காவல்துறை அதிகாரிகளை பார்க்கும்போது பாதுகாப்பாக உணர்ந்தாங்க அப்படின்னா அவங்க சொல்கிற வார்த்தை வந்து உண்மையானதுன்னு சொல்லலாம்.
ஆனால் இன்னைக்கு அப்படி பல நேரங்கள்ல இருக்கிறது இல்லை. எல்லாருக்கும் ஒரு அச்ச உணர்வு தான் ஏற்படும், தேவையில்லாமல் எதுக்கு அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கும். இதுவே வந்து குற்ற பின்னணி இருக்கக்கூடியவர்கள், குற்ற செயல்களில் தொடர்ந்து ஈடுபடக்கூடியவர்கள் வந்து காவல்துறையோட ரொம்ப சகஜமாக பழகுவாங்க. அவங்களுக்கு தான் பயம் இருக்கணும். ஆனால் அவங்க பயமே இல்லாமல் போலீஸ் ஸ்டேஷன் ஈஸியாக போவாங்க, காவல்துறை அதிகாரிகள்கிட்ட ஈஸியாக பேசுவாங்க. ஆனால் பொதுமக்கள் பயப்படுறாங்கன்னா இந்த சிஸ்டமில் கண்டிப்பாக ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மீடியாவுக்கு பதில் சொல்கிற மாதிரியோ இல்லை பொதுமக்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி சில நடவடிக்கைகளை எடுப்பாங்க. ஒரு குற்றம் நடந்துருச்சு, ஒரு பரபரப்பாக அது பேசப்படுது அப்படின்னா கையை உடைக்கிறது, காலை உடைக்கிறது, பாத்ரூமில் வழுக்கி விழுந்தாருன்னு சொல்கிறது. பொதுமக்களுக்கு கோபம் இருக்கும், அந்த கோபத்துக்கு அந்த நேரத்தில் அதை பொதுமக்களே வரவேற்க கூட செய்வாங்க. ஆனால் இது சரியா அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் நம்ம அனுமதிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அப்பாவி உயிர்கள் இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். அதனால எந்த வகையிலையுமே இங்கே நடக்கிறது சட்டத்தின் ஆட்சின்னு வாய்க்கு வாய் எல்லாருமே சொல்கிறாங்க. எந்த ஒரு அதிகாரி மேலேயும் யாருக்கும் பயம் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த சட்டத்தின் மேலே பயம் இருக்கணும். நான் தப்பு பண்ணால் இந்த சட்டம் என்ன தண்டிக்கும் அப்படிங்கிற பயம் இருக்கணுமே தவிர, இந்த ஆஃபீஸர் இப்படி பண்ணுவார், அந்த ஆஃபீஸர் அப்படி பண்ணுவார், இல்லை இவர் இப்படி பண்ணிடுவாருங்கிற பயம் அப்படிங்கிறது எந்த வகையிலையும் ஒரு ஜனநாயக நாட்டில் சரியான அணுகுமுறையாகவே இருக்காது அப்படின்னா.
இப்போ காவலர்களை பொறுத்தவரையில் வந்து அவங்களுக்கு அடிக்கிறதுக்கோ இல்லை உதைக்கிறதுக்கோ எந்த அனுமதியும் சட்டத்தில் கிடையாது. அவங்க வந்து விசாரிப்பதற்கு மட்டுமே அனுமதி. தண்டனை கொடுப்பது அப்படின்றது நீதிமன்றத்துடைய கடமை. அவருக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படின்றத நீதிமன்றம் சட்டப்படி டிசைட் பண்ணும். ஆனால் காவலர்கள் வந்து சட்டத்தை தன் கையில் எடுத்துட்டு அவங்க பண்ணக்கூடிய இந்த அட்ராசிட்டிஸ்னால மக்கள் உண்மையாகவே பயந்து போயிருக்கிறாங்க. இந்த வீடியோவை பார்த்து உண்மையிலே பதபதைக்குது. ஏன்னா இப்படியெல்லாம் காவலர்கள் பிஹேவ் பண்ணுவாங்களா, இப்படியெல்லாம் நடந்துப்பாங்களா அப்படின்னு. இதே வந்து ஒரு அப்பாவியாக இருக்காரு, அது ஒரு வீடியோ ரிலீஸ் ஆச்சு அப்படின்றதுனால நம்ம இன்னைக்கு உட்காந்து பேசுகிறோம். எத்தனையோ பேருக்கு தினம் தினமும் இது நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ நிறைய பேர் வந்து இப்போ போலீஸால் தாக்கப்பட்டவர்களோடு நம்ம பேசும் பொழுது மிக கடுமையாக அவங்க வந்து தாக்குறாங்க, சொல்லக்கூடாத வார்த்தைகளாலெல்லாம் சொல்லி வந்து தாக்குறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறது அப்படின்றது உண்மையாகவே சொசைட்டியில் இருக்கக்கூடிய, சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பெரும் அச்சமும் பயமும் வந்திருக்கிறது அப்படின்றது உண்மை. அதனால தான் நான் சொன்னேன், அரசிட்ட இருந்து மக்கள் என்ன எதிர்பார்க்க போகிறாங்க? ஒன்று பாதுகாப்பு, உரிய மரியாதை. ஏன்னா சேவை செய்வதற்கு தானே அரசு. இப்போ நம்மளுடைய வரிப்பணத்துலேருந்து தான் அவங்களுக்கு சம்பளமே போகுது. அவங்க வந்து ஒரு சேவையை தான் செய்கிறாங்க, ஒரு சர்வீஸ் தான் செய்கிறாங்களே தவிர அவங்க வந்து நம்மளுடைய எஜமானர்கள் கிடையாது. நம்மளை வந்து அடிக்கிறதுக்கோ உதைக்கிறதுக்கோ எந்த உரிமையும் அனுமதியும் அவங்களுக்கு கிடையாது. அந்த சட்டம் அவங்களுக்கு கொடுக்கல அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை.